ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5th standard second டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் workbook answers தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறள். இந்த இதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்கள், இதில் எண்களை கண்டுபிடிப்பேன், அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுக்கப்பட்ட சூழலுக்குரிய சொற்களை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், இதில் எண்களை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். 5 நம்ம எழுதிருக்கோமா? அடுத்து இங்கே 4 பாருங்க, மீனில் ஒளிந்துள்ள எண் 4. இங்கே பட்டாம்பூச்சி, அதாவது வண்ணத்து பூச்சியில் ஒளிந்துள்ள எண் 3. இங்கே பாருங்க, சுண்டலில் ஒளிந்துள்ள எண் 7. இங்கே பார்த்தீங்கன்னா மேகத்தில் ஒளிந்துள்ள எண் 8. இங்கே மட்டை பந்தில் ஒளிந்துள்ள எண் 10. இந்த மாதிரி நம்ம எண்களை கண்டுபிடிச்சு எழுதணும், சரிங்களா? அடுத்து இங்கே சில சூழல் கொடுத்துருக்காங்க, காடுன்னு கொடுத்துருக்காங்க. காடில் என்னென்னலாம் இருக்குமோ அதை வந்து இங்கே எழுதணும். பாருங்க, காடுனா மரம், மயில், கரடி, புலி, சிங்கம். அடுத்து கடல்னா கடற்கரை, மீன், முத்து. பூங்கா, பூங்காவுக்கு ஃபர்ஸ்ட் நுழைவுச்சீட்டு எடுக்கணும். அடுத்து பூக்கள் இருக்கும், ஊஞ்சல் இருக்கும். அடுத்து வீடு, வீட்டில் மொட்டை மாடி, அறைகள், குவளை இதெல்லாம் இருக்கும். வான், வானத்தில் விண்மீன்கள், மேகம், சூரியன் இருக்கும். கடை, மளிகை பொருள், எண்ணெய், பாத்திரங்கள் இதெல்லாம் கடையில் விற்பாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, படம் பார்ப்பேன், செயல்களை தொடராக எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த படத்துல நிறைய செயல்கள் நடக்குது. அதாவது விலங்குகள் வந்து சில செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம தொடராக எழுதணும். பாருங்க, சிங்கம் படுத்து கொண்டிருக்கிறது, யானை தண்ணீரில் நிற்கிறது, வரி குதிரை நீர் அருந்துகிறது, சிறுத்தை பாறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க நீங்களே பார்க்கலாம் அதோட செயலை. சிறுத்தை பாறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, வரிக்குதிரை தண்ணீர் குடிக்கிறது. இங்க குட்டி யானை வந்து தண்ணீரை பீச்சு தானே அடிச்சுக்கிறது. அதே மாதிரி இங்கே குரங்கு வந்து மரத்தின் பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. இதை தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். பாருங்க, பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன, குரங்கு மரத்தின் பின் ஒளிந்து கொண்டிருக்கிறது, வாத்து நீரில் நீந்தி கொண்டிருக்கிறது, ஒட்டகச்சிவிங்கி இலைகளை சாப்பிடுகிறது, மான் தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி மான்கள் தூரத்தில் நின்று கொண்டிருக்கின்றன, சரிங்களா? 2 மான்கள் அங்கே இருக்கும். அடுத்து விளையாடலாம் படிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல சில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் பொருள் தரக்கூடிய எழுத்துக்களை நம்ம வட்டமிடணும். அது மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பொருள் தரக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து நம்ம வட்டமிடணும். பாருங்க, கீரி, விக்கல், வானவில். இங்கே இது வராதுப்பா, இருக்குல்ல. படி, பள்ளம், புதர், பல், அப்பா, உள்ளம். அடுத்து ஈ, ஈ விலங்கு இருக்குல்ல அது. அடுத்து கண், பழுது, குழுக்கள், பயம், வழி, இது பார்த்தீங்கன்னா உணவு, கூவு, மரம், புரவி, இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் இருக்கா, அதை நம்ம வந்து வார்த்தைகளை வந்து வட்டமிடணும். சரிங்களா? பொருள் தரக்கூடிய வார்த்தைகளை. இங்கே பாருங்க, அட்டவணையை படிப்பேன் விடையளிப்பேன். இந்த அட்டவணை 1ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா காடு, கடல், வீடு, பூங்கா, வானம், பள்ளிக்கூடம். அதுக்குண்டான சொற்கள், அதுக்குண்டான அது என்ன காட்டுலனா என்னென்ன இருக்குமோ அதுக்குண்டான வார்த்தைகளை இங்கே எழுதியிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுக. எழுத்துக்கள்லாம் மாறி மாறி இருக்கும், நம்ம முறையான சொற்களாக எழுதணும். நீர்நிலைகள், கௌதாரி, பவளப்பாறை, கடற்கரை, மெத்தை, நுழைவுச்சீட்டு, பொழுதுபோக்கு, வானூர்தி, குழந்தைகள், குறிப்பேடு. அடுத்து படங்களுடன் தொடர்புடைய சொல்லை கண்டறிந்து எழுதுக. இந்த படங்களுடன் தொடர்புடைய சொல் இங்கே பாருங்க, நிலா, நிலா இருக்கு, இங்கே ஒளி வெளிச்சம் தருது, இப்போ நில ஒளி. அது மாதிரி இங்கே காடு, இங்கே ஆறு, காட்டாறு. இங்கே பாருங்க கருப்பு கலர்ல இருக்கு, இங்கே வந்து பலகை, கரும்பலகை. இது விண், வானம், விண்ணு. இங்கே மீன், விண்மீன். சரிங்களா? அடுத்து அட்டவணை 2லையும் சில எழுத்துக்கள் அதுக்குண்டான செயல்பாடுகளை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, குறுக்கெழுத்து புதிரை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட வார்த்தைகளை நம்ம எழுதணும். இது என்னதுன்னா வலை. இந்த மாதிரி ஆரோ மார்க் போடணும். எந்த சைடு ஆரோ மார்க் இருக்கோ அதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். இது வலை, வா லை. இங்கே தலையணை, தா லை யா நை. கீழே இருக்கிறது அலை, ஆ லை. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதில் இங்கே வகுப்பறை, வா கு இப் ப ரை. இது வந்து குகை, கு கை. இங்கே பார்த்தீங்கன்னா துறைமுகம், து ரை மு கா இம். இங்கே பார்த்தீங்கன்னா மைதானம், மை தா நா இம், மைதானம். இது பார்த்தீங்கன்னா விண்வெளி, we in வே லி. இங்கே மேசை கரண்டி, மே சை க ரா இன் டி, மேசை கரண்டி. இங்கே விடிவெள்ளி, வி டி வே இல் லி, விடிவெள்ளி. அடுத்து பாருங்க, விலை மதிப்புமிக்க பொருள் இருக்கும் சொல் எது அப்படின்னா கடல். கடல்ல விலை மதிப்புமிக்க பொருள்லாம் நிறைய இருக்கும். அடுத்து தினமும் கண்ணாடியில் பார்க்கக்கூடியது இருக்கும் சொல் எதுனா, தினமும் கண்ணாடியில் பார்க்கக்கூடியது இருக்கும் சொல் துறைமுகம். முகம் பார்ப்போம்ல. அடுத்து உடல் உறுப்பு இடம்பெற்றுள்ள சொல் எதுனா தலையணை. இதனப்பா தலை, உடல் உறுப்பு. சொற்களுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? வருகை பதிவேடு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து சொற்களை நிறைய நம்ம உருவாக்கலாம். வருகை, கை, பதி, படு, வடு. சரிங்களா? இது மாதிரி சறுக்கு பலகை, அதுல இருந்து எத்தனை சொற்கள் கண்டுபிடிக்கலாம்னா சறுக்கு, பலகை, பல, கை, குகை, பகை. இந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்தா அதுல இருந்து பல சொற்களை நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்து பாருங்க, அட்டவணை 1, 2 உள்ள எவையேனும் 10 சொற்களை கொண்டு புதிய சூழலை வரைந்து 5 தொடர்கள் எழுதுக. நான் ஜஸ்ட் ஒரு பூங்கா மாதிரி ஒரு செட்டப்பில் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் நீட்டாக அழகாக வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், அதுலேருந்து 5 தொடர்கள்.
குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடும் இடம் பூங்கா. பூங்காவில் பூந்தோட்டம், செடி கொடிகள் இருக்கும். எங்கு பார்த்தாலும் புல்தரை பசுமையாக காட்சி தரும். அடுத்து குழந்தைகள் விளையாடுவதற்கு ஊஞ்சல், சறுக்கு பலகை இருக்கும். அடுத்து பூங்காவில் வைக்கப்பட்ட குப்பை தொட்டியில் குப்பைகளை போட வேண்டும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாதி இங்கே மீதி எங்கே, உரிய கோடுகளை இணைத்து வரைவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? சரியாக அந்த கோடுகளை இணைத்து இந்த மாதிரி வரைஞ்சுக்கணும். அடுத்து குறிப்புகளை படித்து யார் அவர் கண்டறிந்து வட்டம் இடுவோமா? பாருங்க, உருவத்தில் பெரியதாக இருப்பார், 4 கால்களை கொண்டவர், தாவரங்களை விரும்பி உண்பார், நீரிலும் நிலத்திலும் இருக்க விரும்புவார், நீண்ட மூக்கினை கொண்டு தண்ணீர் குடிப்பார். யார் அவர்னா யானை. சரிங்களா? அதை ரவுண்ட் பண்ணிடணும். அடுத்து பாருங்க, படத்தை பார்த்து கருத்தை எழுதுவோமா? பாருங்க, ஒரு மரம் கொடுத்துருக்காங்க. அந்த மரம் பாருங்க, ஒரு மனிதன் மாதிரி கொடுத்துருக்காங்களா, 2 கால் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது பக்கத்துல ஒரு நாய்க்குட்டி கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு நம்ம சில நம்மளோட கருத்துக்களை இந்த இடத்துல எழுதலாம். இம்மரத்தை பார்ப்பதற்கு ஒரு மனிதன் நிற்பதை போல் காட்சியளிக்கிறது. இம்மரத்திற்கு அருகே ஒரு நாய் படுத்துள்ளது. மரநிழலில் ஓய்வெடுக்கவே இந்த நாய் இங்கு படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்க, விடுபட்டதை தேர்ந்தெடுத்து வரைவோமா? இங்கே சில இடங்கள்ல விடுபட்டிருக்கா, அதை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல வரையணும். நான் இங்கே வரையலை, நீங்கள் அந்த கலரிங் பண்ணிக்கோங்க, ட்ரா பண்ணிட்டு. அடுத்து பாருங்க, இங்கே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. நீலம் மற்றும் மஞ்சள் கலந்த குள்ளா. நீலம் மற்றும் மஞ்சள் எங்க இருக்கு? இதானப்பா. அடுத்து திரைசீலையில் மீன்கள், மீன்கள் இந்த திரைசீலையில மீன்கள் ட்ரா பண்ணணும். அடுத்து பருப்பு உள்ள பனிக்குள், பருப்பு இருக்கும் இப்போ அந்த பனிக்குள், பனிக்குள்னா ஐஸ்கிரீம் தான். சிவப்பு வண்ணம் கொண்ட காலணி, காலணி பாருங்க, சிவப்பு வண்ணம் கொண்ட காலணி இதுதான். அதுக்கேற்ற மாதிரி கலரை நீங்கள் இங்கே ட்ரா பண்ணிக்கிறணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் நிரப்புவேன். நமக்கு திருக்குறள்னாலே நிறைய நீதி கருத்துக்கள் கூறக்கூடியது தானே. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான நீதி கருத்துக்களை தரக்கூடியதுதான் திருக்குறள். என்னென்ன கருத்துக்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மன்னித்து விடு, வாழ்த்துக்கள், அருமை அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. எதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், யாருக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கணும், எதை பார்த்து நம்ம அருமை அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, நான் ஓட்ட போட்டியில் வெற்றி பெற்றுள்ளேன். அப்ப என்ன செய்வீங்க? வாழ்த்துக்கள் சொல்வீங்களா வின் பண்ணா. அடுத்து, இந்த பாடல் எவ்வாறு உள்ளது? பாட்டு பாடினா ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவோமா? அருமை. அடுத்து, அட தவற விட்டு விட்டாயே அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அந்த பொண்ணு என்ன சொல்லும்? அச்சோ என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லுமா? மன்னித்து விடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, என்ன செய்வாய், எப்படி கேட்பாய் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? தோழியின் வீட்டிற்கு சென்று புத்தகம் வாங்கி வர வேண்டும், தனியே செல்ல பயமாக உள்ளது, என்ன செய்வாய்? நீங்க இந்த சூழ்நிலையில என்ன செய்வீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நண்பரை துணைக்கு அழைத்து செல்வேன், இதான் சரியாக இருக்கும். இல்ல நண்பரை வாங்கி வர சொல்வேன், அது கரெக்டா? இல்ல தோழியை எடுத்து வரும்படி அலைபேசியில் கூறுவேன், ரெண்டுமே தவறு. இந்த செயலை நம்ம செய்யக்கூடாது. என்ன செய்யணும்? ஒரு நண்பரை துணைக்கு அழைத்து செல்லணும். அடுத்து பாருங்க, பள்ளியில் சுண்ண கட்டி எட்டாத உயரத்தில் உள்ளது, எப்படி உதவி கேட்பாய்? அப்படின்னா நீ தான் எடுத்து தர வேண்டும், இல்ல தயவு செய்து எடுத்துத்தா, எடுத்து தருகிறாயா இல்லையா அப்படின்னு சொல்லி அரட்டுவீங்களா? எப்படி கேட்பீங்க? தயவு செய்து எடுத்துத்தான்னு தானே கேட்பீங்க. சரி, அடுத்து தவறாக எழுதி விட்டாய், அழிப்பதற்கு அழிப்பான் இல்லை, என்ன செய்வாய்? நண்பரிடம் கேட்பேன், நண்பரையே அழித்து தர சொல்வேன், யாரிடமும் கேட்க மாட்டேன். என்ன செய்யணும்? நண்பர்கிட்ட தான் கேட்கணும். யார்கிட்டையும் கேட்காம இருந்தா தப்பா எழுதிருவீங்க. நண்பரையே அழித்து தர சொல்ல முடியுமா? அது தவறான செயல் தானே. ஸோ நண்பர்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி அழிப்பான் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்து பாருங்க, பொருத்தமானதை இணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன செயல் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பணப்பை ஒன்று கீழே கிடக்கிறது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு பொண்ணு உரியவரிடம் சேர்க்க காவல் நிலையத்தில் கொடுக்கலாம். இந்த செயலை பார்த்து என்ன கரெக்டான வாக்கியம் வருதுன்னா, நேர்மை சிறந்த பண்பு. சரிங்களா? ஆமா தானேப்பா, நேர்மையா இருக்குல்ல அந்த பொண்ணு. அடுத்து பாருங்க, நம் ஊரில் நூலகம் அமைக்க உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. அடுத்து இது போன்ற வீண் வேலைகளுக்கெல்லாம் நான் உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அது சரியா இருக்குமா? பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் வீணாகும். இப்ப செல்வம் நூலகம் அமைக்கிறதுக்கு பண உதவி கேட்டாங்கன்னா கொடுக்கலாம் தானே. ஆனா அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அதான் பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் வீணாகும். அடுத்து பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எனக்கு முதலில் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, நீ படித்திருந்தும் வரிசையில் வராமல் குறுக்கே வருகிறாயே அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அறிவு மட்டும் போதாது, பண்பும் வேண்டும். இப்போ பெரியவங்க வரிசையிலன்னா நம்மளும் வரிசையில தான் வரணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மாமா அந்த தாத்தாவுக்கு நீங்கள் போர்வை தந்தீர்கள், அந்த தாத்தாவும் இன்னொருவருக்கு உதவி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த பையன் கேட்குறான். மாமா பாருங்க, இவங்க வந்து இதில் அமர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதோட செயல் வந்து நல்ல செயல்களால் உலகம் இயங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதானப்பா? அப்ப அந்த வாக்கியங்களுக்கு ஏற்ற மாதிரி சரியான தொடரை நம்ம பொருத்தணும். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் கொடுத்துருக்காங்களா? என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? உலகு என்று முடியும் குறளை கண்டுபிடித்து எழுதுக. என்னதுக்கு முடியுதுன்னா, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. அடுத்து பாருங்க, மரம் போன்றவர் என்ற பொருள் இடம்பெறும் திருக்குறளை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இதுதான்ப்பா. அடுத்து பாருங்க, இவ்வுலகம் எவ்வாறு இயங்குகிறது என்று வள்ளுவர் கூறுகிறார் என்பதை எழுதுக. நற்பண்பு உடையவர் செய்யும் நல்ல செயல்களாலேயே இவ்வுலகம் இயங்குகிறது. அப்புறம் பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் எதற்கு ஒப்பாகும் என்பதனை எடுத்து எழுதுக. பாருங்க, தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்துவிடும். அதுபோல் பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வமும் யாருக்கும் பயன் இல்லாமல் போகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? உரிய நிறுத்தற் குறியிட்டு எழுதுவோமோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நிறுத்தற் குறி கரெக்டாக எழுதணும். ஆ அப்படின்னு சொல்லி அரை புள்ளி, சுடுகிறதே ஒரு ஆச்சரியமானது. அடுத்து கடப்பாறை கமா மண்வெட்டி கமா சட்டி இவற்றை கொண்டு வாருங்கள். ஃபுல் ஸ்டாப் முற்றுப்புள்ளி. அடுத்து அரைவட்ட வடிவில் குழிகளை வெட்டினர். ஃபுல் ஸ்டாப். அக்குழிகளில் விதைகளை விதைத்தனர். அப்பயும் ஃபுல் ஸ்டாப். மழை பெய்யுமா சந்தேகமாக தானே கேட்குறாரு, கேள்வியா? ஸோ வினாக்குறி. அடுத்து பாருங்க, ஐ குழிகள் நிரம்புகின்றதே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆச்சரியமா சொல்றாரு. ஸோ ஆச்சரிய குறி. அடுத்து செடி கொடி மரம் எல்லாம் வளர்ந்து பாலைவனம் சோலைவனம் ஆகிவிட்டது, இனி சுடாது. இப்போ என்ன சொல்றாங்க, பாலைவனமாக இருக்கிறது மழை பெஞ்சதுனால செடி கொடியெல்லாம் வளர்ந்துருச்சு. அப்போ அதெல்லாம் கமா போட்டுட்டு இங்கே ஆச்சரியக்குறி, இங்கே முற்றுப்புள்ளி. சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிய நிறுத்தற்குறியிட்டு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கேயும் நிறுத்தற்குறி தான் கரெக்டாக நீங்கள் இட்டு எழுதணும். பாத்திரம் கமா தண்ணீர் எடுத்துக்கொண்டு பண்ணைக்கு சென்றார். அடுத்து பாருங்க, பால் கறந்தார், தயிர் சேர்த்தார், மோரை கடைந்தார், வெண்ணெய் எடுத்தார். அப்போ பால் கறந்தார்னா ஒரு அரை புள்ளி விட்டுறணும். இங்கேயும் தயிர் சேர்த்தார், மோரை கடைந்தார், அதுக்கும் அரை புள்ளி. இங்கே வந்து முற்றுப்புள்ளி. அடுத்து வெண்ணெயை உருக்கி நெய் ஆக்கினார், இங்கே முற்றுப்புள்ளி. ஆஹா நல்ல மனம் என்றார். ஆஹா ஒரு ஆச்சரியக்குறி. இங்கே நல்ல மனம் என்றார்னா ஒரு முற்றுப்புள்ளி. அடுத்து பாருங்க, தன் நண்பரை பார்த்து நெய் வேண்டுமா என்றார். தன் நண்பரை பார்த்து நெய் வேண்டுமானா கேள்வி கேட்கிறார், கொஸ்டின் மார்க் போட்டு கடைசியில் முற்றுப்புள்ளி. அடுத்து விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதுக்குண்டான டைமிங்கை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இரண்டு பத்திகளுக்கும் பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுவேன். இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, இந்த ரெண்டு பத்தியும் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த சொற்களை இதுல இருந்து எடுத்து எழுதணும். பாருங்க, இனியா அறிவு மிகுந்தவள், அவளை அனைவரும் புகழ்வர். ஏனெனில் அவள் சிறியோர் பெரியோர் என பாராமல் நன்றாக பழகுவாள். அவளது பண்பு கண்டு அனைவரும் புகழ்ந்தனர். அதனால் அவளது பெற்றோரும் மகிழ்ந்தனர். அதுக்குண்டான சரியான சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். அடுத்தும் இதுலையும் பாருங்க, மாறன் வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றான். அவனது அறிவு கூர்மையானது என அனைவரும் பாராட்டினர். அவனது வீட்டு பெரியோர் அவனுக்கு பயிற்சி அளித்தனர். அதனால் வெற்றி கிடைத்தது என்றான். அவன் அனைவரையும் மதிக்கும் பண்பு கொண்டிருந்தான். சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக எழுதணும். அடுத்து பாருங்க, இணைத்து படிப்பேன். நிறைய எழுத்துக்களும் கொடுத்துருக்காங்க, சொற்களும் கொடுத்துருக்காங்க. அதை ஒவ்வொன்றா நீங்கள் இணைத்து படிக்கணும். அது மாதிரி சொற்களை உருவாக்கியும் நீங்களே எழுதணும். பாருங்க, இதுல இருந்து சொற்களை உருவாக்கி எழுதணும். நகம், காகம், தாளம், அன்னம், மத்தளம், படம், பட்டம், சட்டம், நாகம், மனம், ஊஞ்சல், தாகம், மாதம், காளான், காலம், மஞ்சள், ஆடுகளம், தடகளம், சக்கரம், மாமரம், இன்பம், ஐவர், மரகதம், ஆப்பம், ரம்பம், பம்பரம், யாழ், காரம், வண்ணம், கடல். சரிங்களாப்பா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இதுலையும் அதை தான் இணைத்து படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, தரம், வரம், மரம், தாவரம், பாய்மரம். ஒத்த ஓசையுடைய சொற்கள் தானப்பா இது. அடுத்து திடம், படம், மடம், தடம், இடம், ஆட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா வனம், மனம், தனம், பணம், நடனம். அடுத்து நாதம், பாதம், மாதம். சரிங்களாப்பா? நெக்ஸ்ட் பாருங்க, சொல்லுக்குரிய எண்ணை கண்டுபிடிப்பேன் வண்ணமிடுவேன். இங்கே சொல்லுக்குரிய எண்ணை கண்டுபிடிச்சு இந்த சிங்கத்துக்கு வண்ணமிட்டு மகிழுங்க. அடுத்து வடிவ அமைப்புக்குரிய விலங்கை கண்டுபிடித்து அது பற்றி எழுதுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்கே சில வடிவ அமைப்புகள் கொடுத்துருக்காங்க, அதுக்குண்டான விலங்கு இதுனா புலி. புலி நம் தேசிய விலங்கு. வரி குதிரை கருப்பு வெள்ளை கோடுகளை உடையது. ஒட்டகச்சிவிங்கி இதன் கழுத்து நீண்டு இருக்கும். மான், மானின் கொம்புகள் மரக்கிளை வடிவில் இருக்கும். சரிங்களா? மானின் கொம்புகள் எப்படி இருக்கும்? மரக்கிளை வடிவத்தில் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, இளம் வழுதி தனக்கு பிடித்த கற்பனை விலங்கை வரைந்துள்ளான். கற்பனை விலங்கை வரைந்து பெயரிடுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த மாதிரி கற்பனையாக ஒரு விலங்கு வரைஞ்சு அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச பெயரை இங்கே வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நான் என்ன எழுதியிருக்கேன்னா, என்னுடைய பப்பி பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், வேகமாக ஓடும், நானும் அதனுடன் சேர்ந்து ஓடுவேன், காய்கறிகளையும் பழங்களையும் விரும்பி சாப்பிடும், அதனால் எனக்கும் சாப்பிட பிடிக்கும். அது சாப்பிட்றதுனால எனக்கும் ரொம்ப சாப்பிட பிடிக்கும், அதனால் நான் என்னோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். அது மாதிரி அந்த பப்பிக்கு ஒரு கடிதம் எழுதணும். பாருங்க, நான் நலம், நீ நலமா? உன்னோடு இருக்கும்போது நான் மகிழ்ச்சியாக இருப்பதை உணர்கிறேன். நீ பார்ப்பதற்கு அழகாய் இருப்பாய், காய்கறிகளையும் பழங்களையும் விரும்பி உண்பாய். உன்னை பார்த்து தான் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட ஆரம்பித்தேன், அதனால் என் உடலும் வலிமையாக உள்ளது. சரிங்களா? இப்படிக்கு உன் தோழி இல்லை உன் நண்பன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பெயரை நீங்கள் எழுதலாம். சரிங்களாப்பா? இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, 5th standard second டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஃபர்ஸ்ட் லெசன் ஆன்சர்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் செகண்ட் லெசன் உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you.